மகாபாரத போர் எதுக்கு நடந்துச்சு தெரிஞ்சுது அப்படின்னா நீ இதை கண்டு. இந்த பரந்த மண்ணின் நிலப்பரப்புக்கு அதிபதி யாருன்னா பரந்தாமன். அப்போ அந்த பரந்தாமன் யார்? மூளை மாதிரி. இந்த மூளை முந்நூறு கிராம் தான். இந்த உடம்புல உலகத்தையே கண்டுபிடிக்குது இல்லையா? இன்னைக்கு வெறும் பணம் நிறைய. அந்த ஹைபிரிட் மரம் நின்றுக்கிட்டே பறிச்சிடலாம், கொத்து கொத்தாக காய்க்கும், எவனும் தேவையில்லை, உன்னுடைய ஈக்கு பயன்படாது, பறவை கூடு கட்டாது, அணில் வாழாது, ஏன் மேகத்தை தக்க வச்சு மழை பெய்யாது. அப்போ ஆசையே அழிவுக்கு காரணம், பேராசை பெருநஷ்டம். இந்த கலியுகம் ஆசையின் காலம். ஒன்பது அவதாரம் எடுத்ததில் நிறையா கடல் உள்ள உறுப்புகளாக இருக்கும். மீன் அவதாரம், ஆமை மற்ற அவதாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஊசி முனை அளவாவது இடம் கொடுன்னு கௌரவர் நம்மளை மாதிரி பெரிய படை, மக்கள் படைகிட்ட மண் மானபங்கம் இருக்கா, மண்ணுக்காக சூது. அன்னைக்கு சூது எதுக்கு நடந்ததோ மகாபாரதத்தில், அப்போ நாமெல்லாம் கௌரவர்கள் மாதிரி இயற்கைக்கு எதிராக போயிட்டோம். அப்போ நம்ம இயற்கையை அழிச்சிட்டா அடுத்த தலைமுறை இருக்காதுன்னா நாம தான் அழிவோம்.
இப்போ நீங்கள் போன பதிவில் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி ஆண்கள் வந்து ஆண்மை இல்லை, பெண்களுக்கும் பெண்மை இல்லை, குழந்தை பெற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம், அடுத்த
தலைமுறை இருக்காது,
தலைமுறையே இருக்காது, குழந்தை பெற்றுக்கிற பாக்கியம் கிடைக்காது. இப்போ தெருவுக்கு தெரு வந்து மெடிக்கல் ஷாப் வந்த மாதிரி கருத்தரிப்பு மையமும் வந்துடுச்சு, ஆண்களுக்கு ஒரு மாதிரி கொடுக்கறது, பெண்களுக்கு ஒரு மாதிரி கொடுக்கறதுன்னு. இப்போ இதை வந்து நம்ம மாற்ற முடியாதாங்களா?
மாறும், மாற்றம் ஒன்று மாறாது. அதாவது அந்த காலத்திலிருந்தே நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. எதுக்கும் நிரந்தர முடிவும் கிடையாது, நிரந்தர தீர்வும் கிடையாது. ஒரு விஷயத்தை நம்ம வந்து மகாபாரத போர் நடக்கும்போது கடைசியில் அஞ்சு பேர் மிச்சம்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ அந்த அஞ்சு பேருங்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மகாபாரத போர் எதுக்கு நடந்துச்சு தெரிஞ்சுது அப்படின்னா நீ இதை கண்டுபிடிச்சிட. அதாவது மகாபாரதங்கிறது எல்லாருக்கும் இதிகாசமாக தெரியும்.
ம்.
எனக்கு வரலாறா எப்படிங்கிறதுனா, நெருப்பு, நிலம், நீர், காற்று, ஆகாயம்ங்கிறது பஞ்சபூதம். அப்போது கிரகங்களும் பஞ்சபூதமும் தான் நம்மளை இயக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பஞ்சபூதத்துக்கு பிறந்தவங்க தான் பஞ்ச பாண்டவர்.
ம்.
இப்போ இந்த பஞ்சபூதத்தினுடைய தத்துவம் எதை வச்சு வாழுதுன்னா கடல். இப்போ இந்த கடலில் உற் இருக்கக்கூடிய நீர் மட்டும் கெடாது. ஆற்று நீர், ஊற்று நீர் எல்லாமே கெடும்.
ஆமாம்.
ஆனால் கடல் நீர் என்றைக்கும் கெடாது. இந்த கடல் நீரில் இருக்கக்கூடிய நீர் வான்மண்டலத்துக்கு போகும்போது தூய்மை பெற்று அந்த மலையிலேருந்து வரும்போது நமக்கு தூய்மையான குடிநீரை கிடைக்குது.
ம். ஆமாம்.
மீண்டும் மறுபடியும் கடலில் கலக்குது. அப்போ அந்த கடலுக்கு அதிபதி யாருன்னா பரந்த மண், அதில் கலந்து இருக்கும் கடல் வந்து பரந்தாமன்.
ம்.
அந்த பரந்த மண்ணின் நிலப்பரப்புக்கு அதிபதி யாருன்னா பரந்தாமன். அப்போ அந்த பரந்தாமன்னா யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா. அப்போ அந்த கிருஷ்ண பரமாத்மாங்கிற அந்த நீர் தான் இந்த பூமியை இன்றைக்கும் பேலன்ஸ் பண்ணுது.
ம்.
மூணு பங்கு நீர், ஒரு பங்கு பூமியை பேலன்ஸ் பண்ணுது. அந்த மழை வெயிட்டெல்லாம் அது தாங்குது.
ம். ம்.
இன்றைக்கி வந்து நீ வான்மண்டலத்துக்கே சேட்டலைட் விட்டு அது இருக்குது இது இருக்குது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எண்ண முடியாததெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறேன்.
ம்.
கடலின் நடுப்பகுதியை கண்டுபிடிக்க சொல்கிறேன்.
சேட்டலைட் வேலை செய்யாது.
ஆமா.
அப்போது நம்ம மூளை மாதிரி, இந்த மூளை முந்நூறு கிராம் தான்.
ம்.
இந்த உடம்புல உலகத்தையே கண்டுபிடிக்குது இல்லையா? அந்த மூளைக்கு அதிபதி புதன்.
ம்.
அந்த மூளைக்கு அதிபதி தான் இதுதான் கிருஷ்ண பரமாத்மா. நான் வந்து அதனால தான் கிருஷ்ணரை வா வான்னு கூப்பிடாதடா, அது கடல்டா உள்ளே வந்துடும். ஏன்னா லட்சுமிங்கிறது உப்பு.
ம்.
அப்போ அவர் அங்கே தான் இருக்கார். பார்க்கடல் மைந்தன். ஒன்பது அவதாரம் எடுத்ததில் நிறையா கடல் உள்ள உறுப்புகளாக இருக்கும். மீன் அவதாரம், ஆமை மச்ச அவதாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ம்.
நிறையா இயற்கை சம்மந்தப்பட்ட அவதாரங்கள் தான் நிறைய எடுப்பார். மரத்தை பிளக்கிறது, சிம்ம அவதாரம்.
ம்.
அவர் இயற்கையை ஒப்பிட்டு தான் பேசியிருப்பார். அப்போ அந்த பஞ்சபூதத்துக்கு எனக்கு இந்த இயற்கைக்கு கொஞ்சம் இடம் கொடு. கிருஷ்ண பரமாத்மா கடல் என்ன சொல்லுதுன்னா, இந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமிங்கிற அந்த பஞ்சபூதத்துக்கு நிலத்துக்கு நீ இடம் கொடு, ஊசி முனை அளவாவது இடம் கொடுன்னு கௌரவர் நம்மளை மாதிரி பெரிய படை, மக்கள் படைகிட்ட எவ்வளோ வரம் பெற்றவர், பீஷ்மர்லாம் அழியா வரம் பெற்றவர்.
ம். ஆ.
தான் சாவு எப்போ தான் வரும்னு சொன்னால் தான் அப்போ தான் சாவு வரும்.
ம்.
அஸ்வத்தாமனுக்கு சாவே கிடையாது. துரோணர் வில் உலகத்தையே அழிச்சிரும். கர்ணன் கொடை வள்ளல், அழியா புகழும் பேர் புகழும் பெற்ற, இப்படி அத்தனை பேரும் பலசாலிகள்.
ம்.
இங்கே வெறும் அர்ஜுனன் வில்வித்தைக்காரன், அவ்வளோதான்.
ம்.
அப்போது இதில் இருக்கிற அத்தனை பேரும் ஏன் கேட்கும்போது அங்கே சூது அப்படிங்கிற சகுனியினுடைய பெண் மானபங்கம் இன்னைக்கு இருக்கா?
ஆ இருக்கு.
மண் மானபங்கம் இருக்கா? மண்ணுக்காக சூது.
ம்.
அன்னைக்கு சூது எதுக்கு நடந்ததோ மகாபாரதத்தில் பெண்ணுக்காகவும் மண்ணுக்காகவும் இந்த இயற்கைக்காகவும் நடந்த, அப்போ அந்த சூது பண்ணி அந்த இயற்கையை இந்த உலகத்தை விட்டு இங்கே இருக்க விடக்கூடாது, அந்த அஞ்சு பேரை கொன்றணும், அதாவது இந்த இயற்கையை அழிச்சிடணும்னு முடிவு பண்ணி எடுக்கும்போது அந்த ஐவரால் கௌரவ படையே கொல்லப்படும், கொத்து கொத்தா.
ம். ம்.
அப்போது நாமெல்லாம் கௌரவர்கள் மாதிரி இயற்கைக்கு எதிராக போயிட்டோம். அப்போ நம்ம இயற்கையை அழிச்சிட்டா அடுத்த தலைமுறை இருக்காதுன்னா நாம தான் அழிவோம்.
ம்.
இயற்கை அழியாது, மீண்டும் மனித பிறவி பிறக்கும்.
ம்.
அதே பஞ்ச பாண்டவர்களில் பிறந்த குழந்தைகள் தான் ஹைபிரிட் செடி மாதிரி. இன்னைக்கு ஹைபிரிட் செடி வருதா?
ஆ.
இப்போ பஞ்ச பாண்டவர்களோட பலம் ஜாஸ்தி யாருக்கு?
ம்.
அர்ஜுனனோட பையனுக்கு அதீத பலம் அர்ஜுனனை விட.
ம்.
ஆனால் அதனுடைய தர் அந்த போரினுடைய யுக்தி தெரியாது, உள்ளே போவான் வெளியே வராது. அப்போ ஓங்கி மறந்த ஒரு வளர்ந்த ஒரு தென்னை மரம், அது வந்து அந்த ஓங்கி வளர்ந்த தென்னை மரத்தை நம்பி அணில் கூடு கட்டுச்சு, பறவைகள் வாழ்ந்தது. அதை நம்பி அந்த ஈக்கு உரிக்கிறவன், தட்டி பின்னுறவன், நார் உரிக்கிறவன், ஏறுறவன், அந்த இளநி விற்கிறவன், தேங்காய் விற்கிறவன், மட்டையை விற்கிறவன், நார் விற்கிறவன், இப்படி பல குடும்பங்கள் ஒரு மரத்தை நம்பி வாழ்ந்தது.
ம். ம்.
இன்னைக்கு வெறும் பணம் நிறைய, அந்த ஹைபிரிட் மரம் நின்றுக்கிட்டே பறிச்சிடலாம், கொத்து கொத்தாக காய்க்கும், எவனும் தேவையில்லை, உன்னுடைய ஈக்கு பயன்படாது, பறவை கூடு கட்டாது, அணில் வாழாது, ஏன் மேகத்தை தக்க வச்சு மழை பெய்யாது.
ஆமா. ம்.
அப்போ இப்படி அத்தனையும் அந்த எப்படி அடுத்த தலைமுறைங்கிற ஹைபிரிட்டை நம்பி வாழ்கிற நாம அதீத பலம் இருக்கும், நிறைய இருக்கும், ஆனால் அதனுடைய தன்மை இருக்காது.
ம்.
அதாவது குறைவான செல்வம்னு சொல்லுவாங்க. போதும். இப்போ ஒரு பானை நிறைய தண்ணி இருக்குது, இந்த பானை நிறைய தண்ணி நமக்கு போதுமானதுன்னா கண்ணுக்கு தெரியாத ஓட்டை நிறையா இருக்கும். இதில் நீ எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இன்னைக்கு இருக்கிற சமூகத்தில் இவ்வளோ தேவைகள் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒழுகிக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
அப்போ இது ஒழுகும்போது உன் பானை நிறையுமானா நிறையாது.
ஆமா.
அப்போ ஆசையே அழிவுக்கு காரணம், பேராசை பெருநஷ்டம். இந்த கலியுகம் ஆசையின் காலம். நாம் நம்மளுடைய ஆசையினால் தேவைக்கு மிகுதி எல்லாமே பண்ணுறோம்.
ம்.
பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி அனாதை விடுதிகளும் முதியோர் இல்லமும் கிடையாது.
ஆமா.
இன்றைக்கி நிறையா வந்துருச்சு. அதே மாதிரி தெருவுக்கு தெருக்கு நீ சொன்ன மாதிரி கருத்தரிப்பு மையம்.
ம்.
இப்போ மகாபாரத யுத்தம் போயிட்டுருக்கு. என்ன யுத்தம்?
மகாபாரதம்.
மகாபாரத யுத்தம். அதாவது இயற்கைக்கும் செயற்கைக்கும். இறுதியில் இயற்கையே வெல்லும். எப்படி தர்மம் வெல்லும், எப்படியோ தர்மம் வெல்ல வேண்டும், அதனால் இதெல்லாம் நடக்க வேண்டும்.
ம்.
தர்மம்னா என்னன்னு தெரியும், இந்த இயற்கை ஒரு நாள் வெல்லும்.
ம்.
அதுவரை இந்த போராட்டம் போயிட்டு தான் இருக்கும். அதில் எப்படி ஒரு அஞ்சு இந்த இயற்கை மிஞ்சிச்சு, அது மாதிரி இந்த மனித கூட்டம் கொத்தோடு அழியாமல் தப்பிக்கிறதுக்கு கலியுகம் அழியும் போது நான் மீண்டும் பிறப்பெடுப்பேன் போகர் சொல்லியிருந்தார் அப்படின்னு வரலாறு இருக்குது.
ம். ம்.
போகர் பிறக்காரா இல்லையோ, போகர் சித்த வைத்தியர்னா அந்த இயற்கையை உணர்ந்தவனுடைய அவருடைய அணுக்கள் இங்கே இருக்கும்.
ம்.
அதை உணர்ந்தவர்கள் சில பேரால் மக்கள் பாதுகாக்கப்படும். இன்றைக்கி நிறைய கருத்தரிப்பு மையம் வருதுன்னு சொல்கிறேன். அப்போ அதுக்கு காரணம் இயற்கையினுடைய ஒரிஜினல் தன்மை இல்லாதது தான் காரணம். அதனால தான் இன்றைக்கி ஒரிஜினல் விதை இல்லை, ஒரிஜினல் நமக்கு வந்து சத்து இல்லை.
ம்.
அதனால் நிறைய கருத்தரிப்பு மையம், நிறைய குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை இதெல்லாம் வருது.
ம்.
இப்போ போயிட்டுருக்கிறதுக்கு பேர் மகாபாரத யுத்தம். இது நிறைவு பெறுமா இல்லை தொடருமாங்கிறது மக்கள் மனதில் இருக்குது.
ம்.
ஏன்னா தவறுக்கு தெரியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு உண்டு, தெரிந்தே செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடையாது. அப்போ இது தவறு என்று திருந்தும் மக்களுக்கு வாழ்வுண்டு. இது தவறு என்று தெரியும் தெரிஞ்சும் செய்பவர்களுக்கு மன்னிக்க முடியாத தண்டனை உண்டு.
ம்.
இதுதான் பிரபஞ்ச நியதி, இயற்கை நீதி. இதைத்தான் தர்ம நீதின்னு சொல்கிறோம், இதைத்தான் இறைவன் சொல்கிறோம்.
ம்.
வாழ்த்துக்கள்.